வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 7 இருக்கக்கூடிய ஒரு செய்யுள் பகுதி தான் பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் அப்படின்ற ஒரு பகுதி பார்க்க போகிறோம். இது இம்பார்ட்டண்ட்டா சார் அப்படின்னா டெஃபினட்டாக இம்பார்ட்டன்ட். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பகுதியாக இலக்கியமில் நமக்கு 5வது பகுதி பாருங்கள், சிலப்பதிகாரம் டேரெக்டாக வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பாடம் வந்து ரொம்ப important. At the same time பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் எக்ஸாமில் நடந்த கொஷின் பேப்பரில் இந்த சிலப்பதிகாரத்திலேருந்து வந்து கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. இளங்கோவடிகள் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த பாடத்தில் நம்ம என்ன சார் பார்க்கணும் அப்படின்னா சிலப்பதிகாரம் நூலினுடைய குறிப்பு பார்க்கணும், ஆசிரியரினுடைய குறிப்புகள் பார்க்கணும், அடுத்து பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பொருள் குறுக பார்க்கணும். இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாடல் வரிகளை எப்படி அணுகலாம் அப்படின்றத நான் வந்து எளிமையாக வந்து நம்ம அடுத்து வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நூலினுடைய குறிப்புகள் வந்து பார்க்கணும். இந்த நூலினுடைய குறிப்புகள் பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. நமக்கு தெரியும் ஐம்பெரும் காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தை சிறப்பு பெயர்கள் வந்து நிறைய இருக்குது. முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கெல்லாம் ரீசன்ஸ் இருக்குது, அது டைம் எடுத்துக்கும். ஸோ முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம், நாடக காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம், ஒற்றுமை காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து வேறு சிறப்பு பெயர்கள் பார்த்தாங்க. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், ஒற்றுமை காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னா சிலப்பதிகாரத்துக்கு வேறு பெயர்கள். அதான் மூவேந்தர்கள் பற்றிய செய்திகளை வந்து அது கூறுகிறது. மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறுவதனால் இது வந்து மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், 3 காண்டங்களை உடையது, 30 காதைகளை உடையது. சரிங்களா? காண்டன்றது பெரும் பிரிவு, காதைன்றது உட்பிரிவு. அப்போ எத்தனை காண்டம் அப்படின்னா 3 காண்டம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். சரிங்களா? 30 காதைகள். அப்போ 30 காதைகள் இதை ஸ்ப்ளிட் பண்ணோம் அப்படின்னா எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா இங்கே கொடுக்கல. புகார் காண்டத்துக்கு வந்து 10 காதைகள், மதுரை காண்டத்துக்கு வந்து 13 காதைகள், வஞ்சி காண்டத்துக்கு வந்து 7 காதைகள். நோட் பண்ணிங்க. சரிங்களா? அப்போ 3 காண்டம் 30 காதைகள் உடையது. கோவலன் கண்ணகி மாதவி வாழ்க்கையை பாடுவது. மணிமேகலை காப்பியத்துடன் கதை தொடர்பு கொண்டிருப்பதால் இவை இரண்டும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகிறது. எது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிலப்பதிகாரத்தில் கோவலன், கண்ணகி, மாதவி இவங்களுடைய ஸ்டோரி தான் அது இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து ஆசிரியர்களுடைய குறிப்புகள் பார்க்கலாம். இப்போ நூலினுடைய குறிப்புகள் என்ன? ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. ஓகே, இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறோம். எதை? சிலப்பதிகாரம், மணிமேகலை. சரிங்களா? முத்தமிழ் காப்பியம் சொல்கிறோம், குடிமக்கள் காப்பியம் சொல்கிறோம், நாடக காப்பியம் சொல்கிறோம், ஒற்றுமை காப்பியம் சொல்கிறோம், மூவேந்தர் காப்பியம் சொல்கிறோம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள்னா என்ன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்கலாம் நம்ம. மூவேந்தர் பற்றி செய்திகளை இங்கே கூறுது. கோவலன் கண்ணகி மாதவியினுடைய ஸ்டோரி வந்து இதில் படிக்கிறோம் நம்ம.
3 காண்டம், 3 காண்டம் 30 காதை. அந்த 3 காண்டம் வந்து பார்த்தீங்கன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டத்தில் எத்தனை காதை? 10 காதை. மதுரை காண்டத்தில் 13 காதை, வஞ்சி காண்டத்தில் 7 காதை. அதை வந்து நோட் பண்ணிங்க. சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பாருங்கள், இளங்கோவடிகள் அவருடைய குறிப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க. சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள் நமக்கு தெரியும். இவர் வந்து சேர மரபை சேர்ந்தவர். இந்த கொஷின் தான் வந்து லாஸ்ட்டாக வந்து கேட்டிருந்தாங்க. அவருடைய மரபு எந்த மரபை சேர்ந்தவர், எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இங்கே நூற்றாண்டு கொடுக்கல, நோட் பண்ணிங்க, கிபி 2ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? இந்த கொஷின் தான் லாஸ்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள், சேர மரபை சேர்ந்தவர். அவருடைய காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். நமக்கு தெரியும், ஆல்ரெடி மணிமேகலை பாடம் பார்த்துருக்கோம். இந்த மணிமேகலையினுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். அவர் தான் அந்த கோவலன் கண்ணகி கதையை வந்து யாருக்கு சொல்கிறாரு? இளங்கோவடிகளுக்கு வந்து சொல்லிட்டு அடிகள் நீரே அருள்க என்றதனால் இளங்கோவடிகளும் நாட்டுடுத்தும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள் என இக்காப்பியம் படைத்தார் என்பர். அதாவது சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். எந்த மரபை சேர்ந்தவர்? சேர மரபை சேர்ந்தவர். இவர் இளவரசர் குடும்பத்தை சேர்ந்தவர் தான், சேர மரபை சேர்ந்தவர் இவர். இப்போது மணிமேகலையினுடைய ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார். இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணுறப்ப இந்த கோவலன் கண்ணகி கதையை வந்துட்டு இளங்கோவடிகளுக்கு சீத்தலை சாத்தனார் வந்து சொல்வார். சொல்லிட்டு அடிகள் நீரே அருள்க, அடிகள் நீர், இது வந்து தெளிவாக பார்க்கணும். அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். யார்கிட்ட சொல்கிறாரு? இளங்கோவடிகள் கிட்ட சொல்கிறாரு. கதையை சொல்லிட்டு நீங்களே எழுதுங்க அப்படின்றாரு. நாட்டுடுத்தும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா இளங்கோவடிகள். சரிங்களா? சரி, ஓகே. இதை வந்து நான் வந்து செய்யுளாக வந்து நானே நூலாக எழுதுகிறேன், காப்பியமாக அடிக்கிறேன், எழுதுகிறேன் அப்படின்னு வந்து இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். சரிங்களா? நாட்டுடுத்தும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்றது யாருடைய கூற்று அப்படின்னு கேட்கலாம். இளங்கோவடிகளினுடைய கூற்று. அடிகள் நீரே அருள்க அப்படின்றது யாருடைய கூற்று அப்படின்னு கேட்கலாம். சீத்தலை சாத்தனாருடைய கூற்று. அதை யார்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னா இளங்கோவடிகளை சொல்லியிருக்காரு. சரி, அதனால் தெளிவாக படிக்கணும். கூற்று காரணங்களில் இதை வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஓகே. அந்த டைமில் அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க என்ன டைப்பில் அந்த சென்டென்ஸ் வந்து அமைச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பதில் அங்கே கொடுக்கணும். சரிங்களா? அதை தெளிவாக படித்து தெளிவாக பதில் வந்து கொடுக்கணும். சரிங்களா? கான்செப்ட் இதுதான். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த புகார் காண்டம் பார்த்தோம் இல்லையா, அந்த புகார் காண்டத்தில் இந்திர விழா ஊரெடுத்த காதலிருந்து தான் நமக்கு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ பாடல் பார்த்துட்டு அதுக்கடுத்து இங்கே வந்து ஒரு 2 குறிப்புகள் இருக்கும். அதை பாடல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் கண்டென்ட்லாம் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாடல் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து இது இம்பார்ட்டன்ஸ் இல்லை. பட் இதில் இருக்கக்கூடிய அந்த பொருள் குறுக்க கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் பாடல் வரிகளை கேட்டாலும் அட்டன் பண்ணலாம். எப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே.
இதில் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், முதல் பத்தியில் பாருங்கள், இரண்டாவது பத்தி வந்து மனப்பாட பகுதியாக இருக்குது, அதை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். சரிங்களா? முதல் பத்தி பாருங்கள். வண்ணமும் சுண்ணமும் தன்னரும் சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரையும் பகர்வனர் திரிதரு நகர வீதியும். இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த 3 லைன் இருக்கு இல்லையா, இந்த 3 லைன் பார்த்துங்க, இதுதான் வந்து பொருளாக இருக்கும். சரிங்களா? அதான் வண்ணமும் சுண்ணமும். வண்ணம் அப்படின்னா வண்ண குழம்பு அப்படின்னு புக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதான் வண்ண குழம்பு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. வண்ண குழம்புனா அங்கே குழம்பு கிடையாது. இப்போ நம்ம வந்து இந்த மருதாணி, மெஹந்தி இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க இல்லையா, அதுதான் இங்கே வந்து. சார் இதில் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த மருவூர் பாக்கத்தில் இங்கே வந்து வணிக வீதிகள் இருக்குது, அந்த தொழில் செய்பவர்கள் இருக்காங்க. அதுதான் இங்கே நுழைமுன்னில் கொடுத்துருப்பாங்க, வாணிகமும் தொழிலும், அவ்வளோதான். இப்போது நம்ம ஏரியாவில் இருக்கு இல்லையா, அவ்வளோதான். அந்த கடைகள் தான், அந்த தொழில் செய்யக்கூடிய, அந்த கைத்தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், பல்வேறு விதமான தொழில் செய்பவர்கள், அந்த கடைகள், அதை வியாபாரம் செய்பவர்கள் தான் இந்த பாடப்பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எந்த ஏரியா? மருவூர் பாக்கத்தில் இருக்குது. சரிங்களா? ஓகே. வண்ணமும் சுண்ணமும் தன்னரு சாந்தம். வண்ணம் அப்படின்னா அந்த மெகந்தி, அந்த மருதாணிலாம் வைக்கிறாங்க இல்லையா, அவங்க அந்த அதை விற்கிறவங்க, இதை விற்கிறவங்களாம் இங்கே இருக்கிறாங்க. சுண்ணம் அப்படின்னா சுண்ணப்பொடி. சுண்ணப்பொடினா இந்த பவுட்ரு நம்ம அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வாசனைக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் பாருங்கள், அந்த ஒப்பனை பண்ணுறதுக்கு, அழகு செய்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த பொடி. ஓகேவா? தன்னரு சாந்தமும் சாந்தம் சந்தனம், பூவும் புகையும், அந்த நறுமண பொடி, இந்த சாம்பிராணி அந்த மாதிரி. மேவிய விரயம் பகர்வன திரிதரு நகர வீதியும். அப்போது இந்த பொருளை இந்த மெகந்தி விற்கிறவங்க, அதுக்கடுத்து இந்த அந்த பவுட்ரு அதெல்லாம் விற்கிறவங்க, சந்தனம், அதுக்கப்புறம் பூவு, இந்த நறுமணம், அந்த பவுட்ரு, அப்போ ஒப்பனை பண்ணுறது, அழகூட்டுவதற்காக விற்பனை பண்ணக்கூடிய அந்த வணிகர்கள் வந்து இருக்கக்கூடிய வீதிகள் அங்கே மரூர் பாக்கத்தில் இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? இல்லை சுண்ணமம் அப்படின்றது பொருள் குறுகளாக நான் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஒரு சிலது வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, அதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மரூர் சிலப்பதிகாரத்தில் என்னப்பா இருக்குது? மரூர் பாக்கத்தில் இருந்த அந்த வணிக கடை வீதிகளும் தொழில் செய்பவர்களாக இருந்தாங்க. அவ்வளோதான். அந்த கான்செப்டை வச்சு தான் நம்ம வரிகளை கொடுத்து அட்டன் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ முதல் 3 வரிகளில் யார் இருந்தாங்க? அந்த அழகு செய்ய அந்த பொருள் இருக்கு இல்லையா, அழகுபடுத்துறதுக்காக தேவையான பொருள்களை விற்பவங்க இருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும். ஓகே, யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். பட்டு, மயிரினம் அப்படின்னா அந்த முடி, இப்போது இந்த செம்மறி ஆடுலாம் இருக்கு இல்லையா, அதனுடைய உரோமம் எடுத்து அதுலேருந்து நம்ம ஷொட்டர்ஸு, பெட்ஷீட் அதெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணுறோம் இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. பருத்தி நூல்லேருந்து ஆடையை வந்து நேரும். அப்போ பட்டு, அந்த உரோமம், அந்த அனிமல்ஸினுடைய அந்த உரோமம், அதுக்கடுத்து பருத்தி நூல், பருத்தி நூல்லேருந்து எடுத்து நம்ம அதை வந்து என்ன பின்னி வந்து கட்டி ஆடையை வந்து நெய்வாங்க இல்லையா, அவங்களும் இங்கே இருக்காங்க. காருகர் அப்படின்னா நெசவாளர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? காருகர் அப்படின்னா நெசவாளர். சாலியர் அப்படின்னு இன்னொரு பொருள் இருக்குது. சரிங்களா? அது ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க, அதை நோட் பண்ணுங்கள். காருகர் அப்படின்னா நெசவாளர். அப்போ இந்த பொருள்கள்லாம் அந்த பட்டுலேருந்து அந்த உரோமத்துல இருந்தோ இல்லை பருத்தியிலிருந்தோ நெய்யக்கூடிய அதை பின்னி கட்டக்கூடிய அந்த நெசவாளர்கள் அந்த வீதிகளில் இருக்காங்க அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ இது வந்து ஒரு கான்செப்ட். அப்போ முதல் கான்செப்டில் யார் இருந்தாங்க? அழகு சார்ந்த பொருள்களை விற்கிறவங்க இருக்காங்க. ரெண்டாவது கான்செப்டில் யார் இருக்கிறாங்க? நெசவாளர்கள் இருக்காங்க. செகண்ட் கான்செப்ட், அவ்வளோதான். தேர்டு கான்செப்ட் பாருங்கள். இங்கே மனப்பாட பாடலாக இருக்கு இல்லையா, இதை பாருங்கள். தூசும் துயிரும் ஆரமும் அகிலும். ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது பாடல் வரிகளை, ஆனால் ஜஸ்ட்டு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேவா? ஓகே. தூசும் துகிலும் ஆரமும் அகிலும். இப்போ இதுவரையும் ஒரு கான்செப்ட் வரும், அதுக்கப்புறம் இது வந்து ஒரு கான்செப்ட் வரும். சரிங்களா? ஓகே பாருங்கள். தூசும் துகிரும், தூசு அப்படின்னா பட்டு அப்படின்னு அர்த்தம், துகிர் அப்படின்னா பவளம்னு அர்த்தம், ஆரம் அப்படின்னா நம்ம அந்த முத்து மாலை இருக்கு இல்லையா அது, அகில் அப்படின்னா அகில் மரம் இருக்கு இல்லையா அது வந்து நறுமண மரம், சந்தன மரம் மாதிரி அது. அப்போ மாசு அரு, மாசு அரு, முத்தும் முத்தும் மணியும், முத்து மணி, இங்கே என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. பட்டு பவளம், பட்டு பவளம், ஆரம், முத்து மணி பொண்ணு, அருங்கல வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளந்தலை மயங்கிய நலந்தலை மருகும், அதாவது சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பொருள்கள்லாம், அப்போ இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க? செல்வங்கள் வந்து அளந்தறியவே முடியாதான், அவ்வளோ செல்வங்கள் வந்து இருக்கான், அளக்கவே முடியாதான். இவ்வளோதான் செல்வம் இருக்குது அப்படின்னு யாராலும் வந்து என்ன பண்ண முடியாது, அளந்து வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு செல்வ வளங்கள் நிறைந்துள்ள அந்த பகுதிகள் வந்து இங்கே மரூர் பாக்கத்தில் இருக்குது. தலை அப்படின்னா இடம்னு அர்த்தம். அளக்கவே முடியாத அளவுக்கு செல்வங்கள் நிறைந்துள்ள இடம் எங்கே இருக்குது அப்படின்னா மரூர் பாக்கத்தில் இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? வெறுக்கை அப்படின்னா செல்வம் அப்படின்னு அர்த்தம், பொருள் குறுக்க பார்த்துங்க. தூசு அப்படின்னா பட்டு, ஓகேவா? துகிர் அப்படின்னா பவளம். இதெல்லாம் பொருள் குறுக்க கேட்பாங்க. ரெட்டில் அண்டர்லைன் பண்ணிக்கிறதெல்லாம் பொருள் குறுக்க, அதெல்லாம் வந்து கேட்பாங்க. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன கான்செப்ட்டு? அழகு சார்ந்த பொருள். அதுக்கு அடுத்து என்ன கான்செப்ட்டு? நெசவாளர். அதுக்கடுத்து என்ன கான்செப்ட்டு? இந்த மெயினான பொருள்லாம் தங்கம், பட்டு, இந்த பவளம், முத்து, இந்த பொருள்லாம் விற்கிறவங்க அங்கே இருக்காங்க. சரி, அந்த மாதிரி வளம் பொருந்திய ஒரு ஏரியாவாக இருக்குது மரூர் பாக்கம். அடுத்து என்ன பாருங்கள், சாப்பாடு வேணும் இல்லையா? பால் வகை தெரிந்த பகுதி பண்டமோடு கூலம் குவித்த கூல வீதியும். கூலம் அப்படின்னா தானியங்கள். அப்போ பல வகையான தானியங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கூல வீதி, அதாவது தானியங்கள் இருக்கக்கூடிய அந்த வீதி அங்கே இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ இந்த கான்செப்டை வச்சு தான் அட்டன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அழகு சார்ந்த பொருள், அதுக்கடுத்து நெசவாளர், அதுக்கடுத்து அந்த பொண்ணு ஆபரணங்கள் இருக்கக்கூடிய அந்த பொருள், அதுக்கடுத்து சாப்பாடு. அதுக்கு அடுத்து வாங்க இங்கே பாருங்கள். காழியர் கூவியர் கல்நொடை ஆட்டியர் மீன் விலை பரதவர் வெள் உப்பு பகரனுவர், பாசவர் வாசவர் பல்நினை விலையினரோடு ஓசுனர் செறிந்த ஊன்மலி இருக்கையும். சரிங்களா? காழியர், காழியர் அப்படின்னா புட்டு விற்பவங்க. அதாவது புட்டு நம்மன்னு சொல்கிறோம், ஆனால் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா பிட்டு, பிட்டு தான் அது வந்து கரெக்டான வேர்டு, புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது பேச்சு மொழியில் வந்து புட்டு அப்படின்னு சொல்கிறோம். கூவியர், கூவியர் அப்படின்னா அப்பம் விற்பவர். அப்பம், அதான் ஆப்பம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அது. சரிங்களா? அப்போ காழியர் அப்படின்னா பிட்டு விற்பவர், கூவியர் அப்படின்னா அப்பம் விற்பவர், ஆப்பம்னு சொல்கிறோம் இல்லையா அது. கல் விற்பவரும் அந்த காலத்தில் நடந்திருக்கு. கல் வந்து விற்றுருக்காங்க. அது என்னங்கன்னா நார்மல் மக்கள் விற்றுருக்காங்க, இப்போ அரசாங்கமே நடத்துது. ஓகே. மீன் விலை பரதவர், நான் எந்த அரசாங்கத்தையும் பர்டிகுலராக சொல்லுங்க, காமனாக எல்லா அரசாங்கம் வந்தாவே நடத்துது. சரிங்களா? ஓகே. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில் இருப்பாங்க, அப்புறம் எங்கள் கட்சி சொல்லிட்டீங்க அப்படின்னு வருவாங்க கமெண்ட்டில். காழியர், கூவியர். காழியர் அப்படின்னா யார்? அப்போ இங்கே யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க இந்த கான்செப்டில் பார்த்தோம் அப்படின்னா, காழியர் அந்த புட்டு விற்பவர்கள், கூவியர் அப்படின்னா ஆப்பம் விற்பவர்கள், கல் விற்பவர்கள், மீன் விற்கக்கூடிய அந்த பரதவர், வெண்மையான உப்பு விற்கவர், பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர், வாசவர் அப்படின்னா வாசன திரவியங்களை விற்பவங்க, பல்நிலை வினையினரோடு ஓசுனர் செறிந்த ஊன்மலி, பல்நிலை பல வகையான ஊன் அப்படின்னா இறைச்சி, பல வகையான இறைச்சிகளை விற்பவர்களும் இருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் இது எல்லாமே எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? ஓசுனர், ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர். அப்போ எண்ணெய் விற்பவரும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ இது வந்து ஒரு கான்செப்ட். ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கு அடுத்து வாங்க, கஞ்சக்காரரும் செம்பு செய்குனரும் மரம் கொள் தச்சரும் கருங்கை கொள்ளரும். ஓகேவா? கஞ்சக்காரர் அப்படின்னா இந்த வெண்கலத்தாலான பொருள் செய்வாங்க, செம்பாலான பொருள் செய்வாங்க, மரதச்சர், அதுக்கப்புறம் இரும்பாலான பொருள் செய்வாங்க இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த பொருள்லாம் செய்கிறவங்க எது? அந்த இரும்பு ஐட்டங்கள் எல்லாமே என்னது? செம்பு, வெண்கலம், மரத்தாலான தச்சரு, இரும்பாலான பொருள் செய்கிறவங்க இங்கே இருக்காங்க. அதுதான் இந்த கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்னென்ன கான்செப்ட் பார்த்தோம்? ஃபஸ்ட்டு வந்து அழகு சார்ந்த பொருள், அதுக்கடுத்து நெசவாளர், அதுக்கடுத்து அந்த பொண்ணு மணி பவளம் அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கடுத்து சாப்பாடு ஐட்டம் பார்த்தோம். அதுக்கடுத்து இங்கே பார்த்தோம் அந்த புட்டு விற்பவங்க, கூவியர், கூவியர்னு யார்? அப்பம் வைப்பவர்கள். அப்போ பலவிதமான ஆளுங்களாக இருக்காங்க, இங்கே கலந்துருக்காங்க எல்லாரும். சரிங்களா? ஓகே, அது பார்த்தோம். அதுக்கடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள் இரும்பாலான பொருள் செய்கிறவங்க இருப்பாங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், கண்ணுள் வினையினர். கண்ணுள் வினை இதில் வந்து பொருள் கூறுகளாக வந்து பார்த்துங்க. நொடை அப்படின்னா விலை அப்படின்னு அர்த்தம். நொடை அப்படின்னா விலைன்னு அர்த்தம். பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர். ஏதாவது ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுங்க. வெத்தலை வைக்கிறவங்க பாசமாக இருப்பாங்க. சரிங்களா? எண்ணெய் விற்பவங்க வந்து ஓடிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தான் ஞாபகம் இருக்கும். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து வாங்க, கண்ணுள் வினையினரும் மண்ணீட்டாளரும் பொன்செய் கொள்ளரும் நன்கலம் தருணரும் துண்ண காரரும் தோளின் துண்ணரும் கிழியினும் கிடையினும் தொழில் பல பெருகி.
பழுதியில் செய்வினை பால் கெழு மாக்களம், இதுவரை முடியும். சரிங்களா? ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. கண்ணூல் வினைஞர் அப்படின்னா கண்ணுக்கு நுட்பமான தொழில் செய்வ ஓவியர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓவியர். மண்ணீட்டாளர், அதான் மண்ணாலான அந்த பொம்மைகள் சிற்பிகள் வந்து சிற்பம் வடிக்கிறாங்க இல்லையா, அந்த சிற்பிகள். பொன்னாலான பொருள் செய்கிறவங்க. சரிங்களா? நன்கலம் தருணரும், விலை மதிப்பு மிக்க அந்த பொருள்களை செய்கிறவங்க. துண்ணக்காரரும், துண்ணக்காரர்னா டைலரு. தோலான பொருள் செய்கிறவர். கிழி அப்படின்னா துணி அப்படின்னா துணியை கிழிச்சிடுங்க, கிழி அப்படின்னா துணின்னு அர்த்தம். அப்போ துணியாலான பொருள்களை செய்வது, கட்டையாலான பொருள்களை செய்வது. அப்போ இந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் அதான் பழுதியில் செய்வினை. அப்போ குற்றமின்றி கரெக்டாக செய்யக்கூடிய அந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் பால் கெழு பலவிதமான மக்களும் இந்த மருவூர் பாக்கத்தில் இருக்காங்க அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ இங்கே என்னென்ன அந்த தொழில் செய்கிறவங்க எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. ஓவியர், சிற்பி, அந்த பொற்கொள்ளர், ஓகேவா, டைலரு, தோலாலான பொருள் செய்வர், துணியாலான பொருள் செய்வர், கட்டையாலான பொருட்கள் செய்வர், எல்லாம் அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றாங்க. இப்போ அடுத்த கான்செப்ட் பாருங்கள், குழலினம். இது வந்து ஒரு கான்செப்ட் வரும், அவ்வளோதான். இது முடிச்சிடும் லாஸ்ட்டாக ஓவர். குழலினும் யாழினும் குரல் முதல் ஏழு வழுவின்றி இசைத்து வழித்திறம் காட்டும் அரும்பெறல் மரபின் பெரும்பான் இருக்கையும், அதை கொடுத்துருங்க. குழல் அப்படின்றது ஒரு கருவி. புல்லாங்குழல் அப்படின்னு நம்ம லாஸ்ட்டு 8th ஸ்டாண்டர்டில் பார்த்துருப்போம். இசைக்கருவியே வந்து ஒரு டாபிக் இருக்கும். யாழினும், யாழ் அப்படின்றதும் வந்து இசைக்கருவி தான். சரிங்களா? அப்போ அந்த குழல் யாழ் அதிலிருந்து அந்த இசைக்கருவியிலேருந்து இசை வந்து நம்ம கேட்போம். அந்த இசையமைக்கக்கூடிய இந்த பாணர்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். பாடல்களை பாடிக்கொண்டு இசையமைப்பவர்கள் தான் பாணர்கள் பார்த்துருப்போம். அப்போ அந்த பாணர்கள் வந்து சிறப்பாக இசைக்கருவியை வாசித்து பாடல்களை பாடக்கூடிய அந்த மக்களும் இந்த இடத்துல மருவூர் பாக்கத்தில் இருக்காங்க அப்படின்றாங்க. இங்கே ஏன் சார் இந்த குரல் முதல் ஏழும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த 7 சுரங்கள் இருக்கு இல்லையா, சரிகம பதனி, அந்த மாதிரி 7 சுரங்களோடு வாசிக்கிறவங்க சிறப்பாக வாசிக்கிறவங்க இருக்காங்க அப்படின்றாங்க. அந்த 7 சுரங்கள் என்ன அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணிங்க, இதை கேட்கலாம். சரிங்களா? குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம், அது 7 இருக்கும் பாருங்கள். குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். இதை நோட் பண்ணிங்க, இது வந்து கேட்பாங்க, கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிறு குறும் கைவினை பிறர் வினையாளரோடு மறு இன்றி விளங்கும் மருவூர் பாக்கமும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சிறு குறு அதை இதை தவிர்த்து வேறு சின்ன சின்ன கைத்தொழில் செய்யக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. பிறர் வினையாளர் ஏவல் செய்யணும், அதாவது கட்டளையிட்டா இந்த வேலை செய்ப்பா அப்படின்னு சொன்னால் செய்கிற அளவுக்கும் அங்கே ஆட்கள் வந்து இருக்காங்க. மறு இன்றி விளங்கும். இது எல்லா தொழிலுமே இதுதான் இம்பார்ட்டன்ட். எல்லா தொழிலுமே தவறாக செய்யாமல், குற்றமின்றி செய்யாமல், யாரையும் ஏமாற்றாமல் கரெக்டாக செய்யக்கூடிய மக்கள் வந்து இந்த மருவூர் பாக்கத்தில் இருக்காங்க அப்படின்றத இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. சரிங்களா? யார்? இளங்கோவடிகள் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கார். ஓகேவா? அவ்வளோதான். இது ஒரு முறை படிங்க, ஒரு முறை படிச்சுட்டு இந்த பொருள் கூறுகள்லாம் வந்து பார்த்துங்க, கான்செப்டை வந்து பார்த்துங்க, அவ்வளோதான். வணிக கடைகளும் கைத்தொழில் செஞ்சவங்க இங்கே இருக்காங்க. அப்போ பொருள் கூறுகளை பார்த்துட்டு நீங்கள் நமக்கு இந்த கான்செப்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே நம்ம எக்ஸாமில் பாடல் வரிகளை கேட்டால் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, பொருள் கூறுகள் இங்கே கொடுத்துருக்காங்க, இதை படிச்சிங்க. நான் வந்து அங்கேயே சொல்லிட்டேன், அங்கே நோட் பண்ணி படிச்சிங்க, அதான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் பார்க்கலாம். ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு. சரிங்களா? அந்த ஐம்பெருங்காப்பியங்கள் முறையாக வந்து எப்படி இருக்குது அப்படின்றது திருத்தணிகை உலா அப்படின்ற ஒரு நூல் வந்து சொல்லியிருக்கு. இது வந்து திருத்தணிகை உலா சிலபஸ் இல்லை, பட் இருந்தாலும் வந்து பார்த்தேங்க. அது ஐம்பெருங்காப்பியம் சிந்தாமணியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி அதான் கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி சிலப்பதிகாரத்துக்கு ஃபஸ்ட்டில் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஆர்டர் சொன்னது திருத்தணிகை உலா அப்படின்ற நூலுன்றது பார்த்துங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து இந்த தெரியுமா அப்படின்றது இருக்குது பாருங்கள். அதாவது இன்கேஸ் கேட்டால் என்ன பண்ணுறது, பெருவழி அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இது ஏன் அப்படின்ட்டு இந்த காவேரி பூம்பட்டினத்துலேருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் அப்புறம் உறையூர் வழியாக கொடும்பாளூர் அப்படின்ற இடத்துக்கு வந்து போகிறாங்க. சரிங்களா? இப்போ அவங்க மதுரைக்கு போக போகிறாங்க. அப்போ காவேரி பூம்பட்டினத்துலேருந்து கிளம்புறாங்க. எங்கே யார் யார்? கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் அப்புறம் உறையூர் வழியாக கொடும்பாளூர் அப்படின்ற இடத்த வந்து போகிறாங்க. அந்த இடத்த அடைஞ்சிட்டாங்க, அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க, கொடும்பாளூருக்கு போயிட்டாங்க. அங்கேருந்து அவங்க மதுரைக்கு போனோம். அப்போ அந்த தென்னவன் அப்படின்னா பாண்டிய மன்னன் ஆல்ரெடி நமக்கு தெரியும், பார்த்துருப்போம். அந்த தென்னவன் சிறுமலையின் தென்னவன் அந்த சிறுமலையின் அந்த மலையினுடைய வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரையை வந்து அடையலாம். இடப்பக்கம் வழியாக சென்றால் திருமால் குன்றம், அதாவது திருமால் குன்றம் போய் மதுரை போகலாம். அதாவது ரைட்டில் போனால் அப்படின்னா டேரெக்டாக மதுரை போகலாம். லெஃப்டில் போனால் அப்படின்னா திருமால் குன்றம், அதாவது அழகர் மலை வழியாக மதுரைக்கு வந்து போகலாம். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு வழி இருக்குது. அந்த வழி வந்து சோலைகள் மிகுந்த ஊர்களும் காடுகளும் வந்து இருக்கான். அந்த வழியாக தான் வந்து கவுந்தி அடிகள் வந்து இவங்களை வந்து அழைச்சிட்டு செல்வாங்க. சரிங்களா? ஓகே, இந்த லெஃப்டில் போனால் மதுரைக்கு போகலாம், ரைட்டில் போனால் மதுரைக்கு போகலாம். அது இடைப்பட்ட ஒரு வழி இருக்குது. இந்த மூணு இடமும் மீட் பண்ணுறக்கூடிய அந்த இடம் தான் வந்து மதுரை பெருவழி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அந்த எந்த வழியில் நீங்கள் போனாலும் அந்த மதுரை பெருவழி அடைஞ்சு தான் மதுரைக்கு வந்து போக முடியும். அப்போ இந்த இடைப்பட்ட வழியில் தான் வந்து கவுந்தி அடிகள் இவங்களை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி. ஓகே, மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையில் இருந்து வைகையின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம் சுருளிமலை சென்று வேங்கை கானல் என்னும் இடத்தை அடைந்தாள். சரிங்களா? இது கொடுத்துருக்காங்க, இது எது கொடுத்துருக்காங்கன்றது தெரியலைங்க, நோட் பண்ணி வச்சுங்க, அவ்வளோதான். மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி. ஓகே, மதுரையிலேருந்து வைகை, அந்த வைகை ஆறு இருக்கு இல்லையா, அதை அந்த தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம் சுருளி மலைக்கு வந்து போயிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தது அழகர் மலை திருமால் குன்றம், இங்கே பார்க்கறது சுருளி மலை.
சென்று வேங்கை காணல் என்னும் இடத்தை அடைஞ்சிருக்காங்க அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, அது வந்து நோட் பண்ணிங்க. அதுக்கடுத்து இந்த உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, சிலப்பதிகாரத்தினுடைய வேறு பெயர்கள். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னா என்ன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த செய்யுள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உரைநடை பாங்கில் அமைஞ்சிருக்கும். அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க, படிச்சுங்க. உரைப்பாட்டு மடை அப்படின்றத அதை சொல்கிறோம். அப்போ உரைப்பாட்டு மடை, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னா ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? ஏன்னா இது ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு எக்ஸாமில் கேட்க போகிறாங்க. அப்போ அந்த உரைநடை ரீதியாக செய்யுள் வந்து அமைஞ்சிருக்கும். அதுதான் வந்து உரைப்பாட்டு மடை. இந்த மடையெல்லாம் ஏன், வயல் ஏன் அப்படின்ற அந்த கதைலாம் சொல்லியிருப்பாங்க. இது கான்செப்ட் இதுதான். செய்யுள் பகுதி உரைநடை ரீதியாக அமைஞ்சிருக்கும். அதனால் இதை உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான், ஓவர் உங்களுக்கு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு உரைநடை இருக்குது. இது வந்து இம்பார்ட்டன்ட் தான். என்ன மகளிரினுடைய சிறப்பு வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அதனால் அதை தனி பகுதியில் பார்ப்போம். சரிங்களா? நன்றி.